அஸ்ஸலாமு அலைக்கும். அப்துர் ரஹீம் அவர்கள் எழுதிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறு, தலைப்பு பதினொன்று, விடிவெள்ளி. வீடியோவை முழுமையா பாருங்க. பார்த்ததுக்கு பிறகு புத்தகத்தையும் படிச்சு பாருங்க, இன்னும் நன்றாக விளங்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வைங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். வாங்க தலைப்புக்குள் போய்விடலாம். மக்கா குறைஷிகளில் ஊர்மன்றம்னு சொல்வது தாருன் நத்வா. அந்த இரவு அங்கே நிறைய மக்கள் கூட்டமா இருந்தாங்க. ஒவ்வொரு கூட்டத்திலிருந்தும் தலைவர்கள் தங்கள் மனசுக்குள்ளே இருந்த கருத்துக்களை அங்கே அள்ளித் தெளிச்சாங்க. நள்ளிரவு வரைக்கும் அங்கே ஒரே பேச்சும் ஒரே சத்தமும் தான். எல்லாருடைய கண்களிலிருந்தும் தீப்பொறிதான் பறந்தது. படுக்கையிலே தூங்கணும்னு ஆன உடம்புகளெல்லாம் இப்போ போர் செய்ய தயாரா எழுந்து நின்ன மாதிரி இருந்தது. உளவாளிகள் வந்து ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் செய்தி சொன்னாங்க. முகம்மது கொண்டு வந்த மார்க்கம் நாளுக்கு நாள் வளருதுன்னு சொன்னதும் அவர்களோட சினத்தீ எரிய ஆரம்பிச்சது. இது நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, வேற ஊரிலும் பரவி வளருதுன்னு எண்ணி இன்னும் கோபமாயிட்டாங்க. அந்த சமயத்துல உளவாளிகள் வந்து முகம்மது இனிமேல் மக்காவில் நீண்ட நாள் இருக்க மாட்டார் போலன்னு எச்சரிச்சாங்க. அதை கேட்டதும் குறைஷி தலைவர்கள் கிளர்ந்தெழுந்தாங்க. கணமேனும் தாமதிக்காமல் முகம்மதை பிடிச்சு சிறையில் அடையணும்னு ஒருத்தன் சொன்னான். அதற்கு வேறொருத்தன், அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, அப்படி செய்தோம்னா அவர் தோழர்கள் வந்து அவரை மீட்டு கொண்டு போயிடுவாங்கன்னு சொன்னான். எல்லாரும் அதே மாதிரி ஆமாம்னு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வேற என்ன யோசனைன்னு கேட்டபோது ஒருவன், அவர் எங்கேயாவது தொலைந்து போயிட்டான், நம்ம சும்மா இருந்துடலாம்னு சொன்னான். அதுக்கே வேறொருத்தன், நல்ல யோசனைன்னு சொல்றே, அவர் தொலைஞ்சு போனாலே அவர் சும்மா இருப்பாரா? அவரோட வாக்கு வன்மையால மக்கள் வீழ்ந்துடுவாங்க. பிறகு அவர் படையெடுத்து வந்தா நாம தனியா கால் உதறி போவோமா? நீ இடித்தான். அப்போ ஒருவன் எழுந்து நின்று, இப்படி பயனில்லாத யோசனைகளை கூறிக்கிட்டு நேரத்தை வீணாக்க வேண்டாம், நேரமோ அக்காலமா போகுது, இக்கணமே முகம்மதுவை ஒரே வெட்டிலே கொன்று விடணும்னு சொல்ல எல்லாரும் ஆமாம்னு ஒருமித்துக்கிட்டாங்க. ஆனா அதுக்குள் ஒருத்தன், சும்மா ஆமா சொல்லாதீங்க, யாராவது ஒருவன் முகம்மதை கொன்றுட்டான்னா பனு ஹாஷிம்கள் பழிக்கு பழி வாங்காம சும்மா விடுவாங்களா? அந்த ஒருவனும் அவனோட குடும்பமும் மட்டும் துன்பப்பட வேண்டுமா? இதெல்லாம் சரியில்லை. நான் சொல்றேன் பாருங்க, ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஒரு ஆள் வாளோட வரணும். எல்லாரும் சேர்ந்து ஒரே சமயத்துல முகம்மதுவின் வீட்டுக்குள் நுழைஞ்சு வாளை வீசிக்கிட்டு அவரை துண்டா வெட்டி கொன்றுடலாம். அப்ப யார் வெட்டினாங்கன்னு பனு ஹாஷிம்களுக்கு தெரியாது. நம்ம எல்லாரையும் எதிர்த்து நிக்க அவர்களால சாலாதுன்னு சொன்னான். இந்த யோசனை எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதுக்கப்புறம் குறைஷிகள் ஒரு நிமிஷமும் அங்க நிக்கல. மக்கா இளைஞர்கள் வீடு வீடாக விரைந்து சென்று புலி குகையிலிருந்து பாயிற மாதிரி ஆயுதம் எடுத்து வெளியே வந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டை முற்றுகையிட்டாங்க. ஒரே இருள். அந்த இரவு பெண்கள் இருக்கும் வீட்டுக்குள் நுழைஞ்சா அது குறைஷிகளுக்கே கேவலம். அதனால அவர்கள் விடியலாகும் வரை முற்றுகையிட்டு பிறகு உள்ளே புகுந்து ஒரே வெட்டிலே கொல்ல திட்டமிட்டாங்க. ஒருவன் கதவிடுக்கில் பார்த்ததும் பச்சை போர்வை போர்த்திக்கிட்டு கட்டிலில் ஒருவன் படுத்திருந்ததை பார்த்தான். முகமது தான்னு நினைச்சி அபூஜஹலிடம் சொல்ல அவன் சந்தோஷமா இப்பவே பீடை தொலைஞ்சிடும்னு சொன்னான்.
விடியலானதும் கதவை உடைத்து உள்ளே புகுந்து பச்சை போர்வையோட படுத்திருந்தவரை எழுப்பினாங்க. போர்வையை திறந்ததும் அது அலி ரதியல்லாஹு அன்ஹு. குறைஷிகள் முகம் பசைத்து போச்சு. உன் அண்ணன் எங்கன்னு கேட்டதுக்கு அலி ரதியல்லாஹு அன்ஹு, இறைவனுக்கு தான் தெரியும், நான் காவல் காத்துக்கிட்டு நின்னேன், நீங்களே வெளியே இருந்தீங்களே, அவரை நீங்க தான் பார்க்கணும்னு நையாண்டியோட சொன்னார். இதை கேட்ட குறைஷிகளின் கோபம் மேலேறிச்சு. அவர்களை பிடிச்சு காபாவுக்கு அழைத்துச் செல்ல பிறகு விட்டுவிட்டார்கள். அந்த நேரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரதியல்லாஹு அன்ஹுவைக்கு தங்களைப் போல படுத்துக்கொள்ள சொல்லிவிட்டு தாமோ அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு வீட்டிற்கு சென்று பிறகு இருவரும் சேர்ந்து மக்காவை விட்டு தவர்மலைக்குள் புகுந்து ஒளிஞ்சாங்க. அங்கே பாம்பு கடித்த சம்பவமும் நடந்தது. அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு தாங்க முடியாம கண்ணீர் விட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உமிழ்நீரை தடவியதும் உடனே நலம் பெற்றார்கள். மூன்று நாட்கள் தங்கியிருந்தார்கள். மக்கா முழுக்க யாராவது முகம்மதையும் அபூபக்கரையும் பிடிச்சு கொண்டு வந்தா நூறு ஒட்டகம் பரிசுன்னு அறிவிச்சாங்க. எல்லாரும் தேடியும் காண முடியல. அந்த குகை வாயில்ல சிலந்தி வலை பின்னி இருந்தது. புறாக்கூடு கட்டி முட்டை வைத்திருந்தது. அதை பார்த்த குரேஷிகள், இது பல வருடங்களுக்கு முன்பே பின்னியது போல இருக்கு, இங்க யாரும் இருக்க முடியாதுன்னு நினைச்சு திரும்பி போனாங்க. அந்த நேரம் அபூபக்கர் மூச்சே நிறுத்திக்கிட்டது போல இருந்தது. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாம இருவர் இல்ல மூவர் இருக்கும், அல்லாஹ் நம்மோட இருக்கான்னு சொல்ல அவருக்கு உடனே அமைதி வந்தது. எல்லா புகழும் அல்லாஹுக்கேன்னு நபிகள் நாயகம் வாயிலிருந்து வெளிப்பட்டதும் அந்த குகை முழுக்க எதிரொலிச்சது.
அவரோட மகன் அப்துல்லா ஒவ்வொரு நள்ளிரவிலும் வந்து குறைஷிகள் என்னென்ன செய்யறாங்கன்னு சொல்லி போயிடுவாரு. இப்படி மூன்று நாட்கள் நடந்தது. நான்காவது நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் அங்கிருந்து புறப்பட தயாரானாங்க. முன்னாடியே ஏற்பாடு பண்ணின மாதிரி இரண்டு ஒட்டகங்களையும் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தினாரு. அரீஹத் என்று பெயர். இன்னும் முஸ்லிம் ஆகாதவர். ஆனா எதிரிபுக்கு செல்லும் எல்லா வழிகளும் அவருக்கு நன்றாக தெரியும். அதனாலே அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவரை வழிகாட்டியாக ஏற்பாடு பண்ணினாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமே விலை கொடுத்து வாங்கிய ஒட்டகத்தில் ஏறினாங்க. அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அரீஹத்தோட இன்னொரு ஒட்டகத்தில் ஏறினாங்க. அப்படி மூவரும் பாலைவன வெண்மணலிலே விரைந்து சென்றுட்டாங்க. வெயிலின் கொடுமையால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடம்பே வாடிப்போச்சு. அதைக் கண்டு அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு எங்காவது நிழல் கிடைக்குமா என்று தேடினாங்க. தூரத்திலே பெரிய நிழல் தரும் மரம் ஒன்று தெரிஞ்சது. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அங்கே அழைத்துச் சென்று தரையை சுத்தம் பண்ணி தம் போர்வையை விரித்து படுக்க வைத்தார். அதுக்கப்புறம் உணவு ஏதாவது கிடைக்குமா என்று சுற்றி பார்த்தார். ஒரு இடையனை பார்த்து அவன் கைகளை ஆட்டின் மடுவை சுத்தம் பண்ண சொல்லி பாத்திரத்தில் பால் கறக்க கேட்டார். அவனும் அவ்வாறே செய்தான். அந்த பாலை துணியால் மூடி கொண்டு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொடுத்து அருந்துங்கன்னு வேண்டினார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருந்தினார்கள். களை தீர்ந்ததும் பொழுது தனிய மீண்டும் பயணம் தொடங்க முடிவு பண்ணினாங்க.
மக்காவில் குறைஷிகள் எங்கெங்கோ தேடியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களையும் காண முடியல. அதனால் இன்னும் கோபமாயிட்டாங்க. அந்த சமயத்துல ஒரு வழிப்போக்கன் சொன்னான், நீங்க யாரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்கோ அவ்விருவரும் இன்னும் ஒருத்தருடன் பாலைவன வழியாக ஒட்டகத்தில் விரைந்து செல்வதைக் கண்டேன்னு. அங்கே இருந்த சுராக்கா, அவன் பெயர், உடனே புரிஞ்சுக்கிட்டான். அந்த இருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் தான். ஆனாலும் சில நேரம் முன்பே நானும் பார்த்தேன்னு பொய்யா சொல்லிட்டான். என்னோட நோக்கம் என்னன்னா, தோழர்களை ஏமாற்றி நானே தனியா சென்று பிடித்து நூறு ஒட்டகப் பரிசை வாங்கிடணும். அவனோட வீட்டுக்குப் போய் குதிரையை எடுத்துக்கொண்டு ஆயுதங்களோட புறப்பட்டான். குதிரை காற்று போல பறந்துச்சு. இதே சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த மரநிழலை விட்டு புறப்பட்டு எதிர்பை நோக்கி பயணம் தொடர்ந்தார்கள். ஆனால் பின்புறம் புழுதி புயல் ஒன்று எழுந்தது. யாரோ பின்தொடர்ந்தது தெளிவாய் தெரிஞ்சது. அது சுராக்காவுதாம். அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு கவலையோடு, நாம் இப்போ என்ன செய்வதுன்னு கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவன் நம்மை காப்பாத்துவான்னு ஆறுதல் சொல்லி கைகளை வானம் நோக்கி உயர்த்தி, இறைவனே எங்களை காப்பாற்றுவாயாகன்னு துவா பண்ணினாங்க. அதற்குள் சுராக்காவின் குதிரை தடுமாறி விழுந்தது. அவனும் பூமியிலே தூக்கி எறியப்பட்டான். மீண்டும் எழுந்து மேலே போகாதேன்னு எச்சரிக்கை கிடைத்தும் அவன் கேட்கல. மறுபடியும் குதிரை ஏறி விரட்டினான். இன்னும் சில அடிகள் போனதும் குதிரை மறுபடியும் தடுமாறி கீழே விழுந்தது. மூன்றாவது முறை அவன் வில்லை வளைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எய்ய முயன்றதும் குதிரையின் கால்கள் முழங்கால் வரை மணலில் சிக்கினுச்சு. அவனே கீழே விழுந்தான். இப்போ அவனுக்கு தெளிவாயிட்டு ஒரு மாபெரும் சக்தி தன்னை தடுக்குதுன்னு. அப்போது நடுங்கி, என் பெயர் சுராக்கா, உங்களுக்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டேன், அல்லாவின் பெயரில் ஆணையிடுகிறேன், என்னை காப்பாத்துங்கன்னு வேண்டினான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒட்டகங்களை நிறுத்தினாங்க. சுராக்கா வந்து தன்னை மன்னிக்கவும் அவர்களுடைய எதிர்கால வெற்றி நாளில் தமக்கு யாரும் தீங்கு செய்யக்கூடாது என்பதற்கான அபயக்கடிதம் எழுதித் தருமாறு கேட்டார். அந்த நேரமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தோல், மை, எழுதுகோல் இருந்ததால் அவனுக்கு அபயக்கடிதம் எழுதி கொடுத்தார்கள். பிறகு அவனை பார்த்து, ஒரு நாள் நீ பாரசீக மன்னரின் பொற்காப்புகளை அணிவாய் அப்படின்னு ஆசீர்வதிச்சாங்க. பிறகு உண்மையிலே உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் காலத்தில் பாரசீகம் வெற்றி கொள்ளப்பட்டு அந்த காப்புகளை சுராக்காவுக்கு அணிவித்தார்கள். அதற்கு பின் பயணத்தில் ஒரு கூட்டத்தின் தலைவர் நூறு ஒட்டகங்களுக்காக எழுபது பேருடன் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றினான். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இனிமையான சொற்களில் ஈர்க்கப்பட்டு உடனே அந்த தலைவர் எழுபது பேருடன் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டான். அதே நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டு சென்ற செய்தி எதிரிப்பில் காற்றோடு வந்தது. அந்த செய்தியைக் கேட்டதும் எதிரிப் மக்கள் மகிழ்ச்சியில் ஆடிப்போனார்கள். தினமும் காலையிலே வெளியே ஓடி வந்த அடிவனத்தை நோக்கி பார்த்து அதோ வருகிறார்களான்னு பார்த்தாங்க. பல நாட்கள் கழித்து ஒரு நாள் யூத ஒருவன் கோட்டையின் மதிலில் நின்றபடி அதோ இரண்டு ஒட்டகங்களில் வெண்துகில் போர்த்திய மூவர் வருகிறார்கள்னு கத்தினான். உடனே எல்லோரும் ஓடிப்போய் ஆமாம் வருகிறார்கள் வருகிறார்கள்னு முழங்கினாங்க.
அல்லாஹு அக்பர் என்ற முழக்கம் விண்ணை பிளந்தது. எதிரி மக்கள் எல்லோரும் போட்டி போட்டுக் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்க பாய்ந்தார்கள். அவர்கள் எதிரிப்புக்கு நெருக்கமான குபா என்ற கிராமத்திற்கு வந்தார்கள். அங்குள்ள தலைவர் அம்ர் அவர்களை அன்போடு வரவேற்று சில நாட்கள் தம் இல்லத்தில் தங்கச் சொல்லி கேட்டார்கள். அந்த செய்தி நாலா பக்கமும் காற்று போல பரவியது. மக்கள் கூட்டம் வந்து சூழ்ந்தது. யார் நபிகள் நாயகம், யார் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு என மக்களுக்கு புரியவில்லை. அதைக் கண்டு அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு நின்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது தலையில் துணி விரித்து நிழல் தந்தார்கள். அப்போதுதான் மக்களுக்கு தெரிந்தது. அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்னால் கால்நடையாக வந்து சேர்ந்தார்கள். அவர்களை பார்த்ததும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டி அழுகி கண்ணீர் விட்டார்கள். குபாவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினான்கு நாட்கள் தங்கி அங்கே ஒரு எளிய மசூதி கட்டப்பட்டு அதன் வேலையிலும் நபிகள் நாயகம் தோளில் கற்களை சுமந்து பங்கேற்றார்கள். அந்த சமயத்தில் ஒரு அரபு புலவர் பாடிய கவிதை, அல்லாஹுடைய பள்ளி தன்னை அழகாய் உலகில் நிறுவுவோர், எல்லா பொழுதும் இறைவன் மறையை இனிதே எடுத்து ஓதுவோர், சொல்லால் மனதால் நள்ளிரவில் துயில் கொள்ளாது வணங்குவோர், பொல்லா பிணிகள் நீங்கி வெற்றி புகழுருவாய் வாழ்வரே. இந்த பாடலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சேர்ந்து பாடினாங்க. பிறகு வெள்ளிக்கிழமை குபாவிலிருந்து மதினாவுக்கு பயணமானாங்க. அதே நாளில்தான் முதல் ஜும்மா தொழுகையும் நடைபெற்றது. அதே ஆண்டில்தான் நோன்பும் விதியாக்கப்பட்டது.
இத்துடன் விடிவெள்ளி எனும் தலைப்பு முடிவு பெற்றது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறை நாம் அறிந்து கொள்வது நம்மீது கடமையாகும். எனவே நபி அவர்களுடைய வாழ்க்கையை நாம் வாழ்வோம். மேலும் இந்த வாழ்க்கையை அனைத்து மக்களுக்கும் நாம் பகிர்வோம். என்றும் அன்புடன் மௌலவி எஸ் ஷிஃபாத் நூரானி இலாஹி, இமாம், மஸ்ஜிதுல் ஃபலாஹ், பொத்தையன் குடியிருப்பு, புதுக்கோட்டை மாவட்டம். துணைச் செயலாளர், கடற்கரை வட்டார ஜமாஅத்துல் உலமா சபை.